ஒரு சின்ன இடத்துலையோ ஒரு பாட்லேயோ வச்சா கூட அந்த புதினா வந்து வேரூன்றி படர்ந்து சூப்பராக வந்துடும். எளிமையாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய இந்த புதினாக்கு எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்மளோட ஜீரண சக்தியை வந்து சீராக்கி பசியை நல்லா தூண்டக்கூடிய ஒரு தன்மை இந்த புதினாக்கு இருக்குது. இந்த மருத்துவ குணங்கள் சொல்லிகிட்டே போகலாம். நமக்கு வாய் துர்நாற்றத்துக்கும் இது ரொம்ப நல்லது. காமன் கோல்டுன்னு சொல்லக்கூடிய சளி தொந்தரவுக்கும் இது ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல உள்ள நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த புதினா ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது அது நல்லா உடலினோட சீராக்கி நம்மளோட வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வைக்கக்கூடிய தன்மை இந்த புதினாக்கு இருக்குது. இந்த புதினால அட்டகாசமான காம்பினேஷனில் ரொம்ப அருமையான சுவையில் சூப்பரான Chutney செய்ய போகிறோம். அந்த சட்னியோட ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. ரெசிபி பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிளாக சுவையாக செய்யக்கூடிய புதினா சட்னிக்கு ஒரு கட்டு புதினா எடுத்து நல்லா கழுவி ஆஞ்சிட்டு கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அல்லது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து விட்டுருங்க. ஒன்றரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் கடுகுக்கு உளுந்தம் ஒன்றரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் தாராளமாக சேர்க்கணும். இதில் வேறு கடலைப்பருப்பு துவரம்பருப்பெல்லாம் சேர்க்காதீங்க, புதினாவோட சுவை மாறிடும். உளுந்தம்பருப்பு இந்த புதினா சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒன்றரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா பொன்னிறமாக வந்து கடுகு பொரியும் போது பெருங்காயம் தாராளமாக சேர்த்தணும். இந்த உளுந்தம்பருப்பும் பெருங்காயமும் இந்த புதினா சட்னிக்கு ரொம்ப சுவை கூட்டும். அதனால் உளுந்தம்பருப்பு சேர்த்து பொரிஞ்சு வரும்போது பெருங்காயத்தை நல்லா தாராளமாக சேர்த்துருங்க. ஒரு பெரிய வெங்காயம் அல்லது ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரெண்டு போட்டாலுமே நல்லாயிருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நான் இப்போ ஒரு நாலஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுறணும். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்தா தான் கொஞ்சமாவது கருவேப்பிலை சாப்பிடுவாங்க. அதனால் சேர்த்ததே தெரியாது. அதனால் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். புதினா ஆஞ்சு கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி வதங்கி வரும்போது புதினாவையும் சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிடணும். புதினா நல்லா வதங்கி வரும்போது தான் நம்ம அடுத்ததாக மல்லியை சேர்க்க போகிறோம். மல்லி சேர்த்ததுக்கப்புறம் வதக்க வதக்கக்கூடாது, பச்சையாக அப்படியே மல்லியை சேர்க்கணும். புதினா மட்டும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு. வாஷ் பண்ணி வச்சுருக்க மல்லியையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி மல்லி சேர்த்துருக்கேன். இந்த புதினா மல்லிக்கு ஒரு நல்ல காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். இதில் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம். அதனால் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. ஒரு சின்ன புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சின்ன சைஸ் புளி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன்.
ஒரு கைப்பிடி சேர்த்தோன்னா இந்த தேங்காயினுடைய சுவையும் அந்த புதினாவினுடைய சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷன். ஒரு கைப்பிடி இப்போ தேங்காயும் சேர்த்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். நான் புதினா மல்லி சேர்க்கும் போதே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறினதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைக்க போகிறோம். இது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைக்க போகிறோம். இது ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. புதினா Chutney கொஞ்சம் நான் அரைச்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இதில் நம்ம அற்புதமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச நிறைய பொருட்கள் சேர்த்துருக்கோம். இது சேர்த்ததே தெரியாத அளவுக்கு சுவை வந்து ரொம்ப டாமினேட்டிங்காக இருக்கும். கருவேப்பிலை, மல்லி, புதினா இது எல்லாமே ரொம்ப உடம்புல உள்ள நிறைய பிரச்சனைகளுக்கு இது ரொம்ப ஒரு பெரிய தீர்வாக இருக்கும். இந்த மெத்தடில் புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இதே மெத்தடில் Chutney செஞ்சு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். முதல் நாள் செஞ்ச நீர் விட்ட சாதத்துக்கும் மோர் விட்டு கரைச்சிட்டு இந்த ச சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இது ரொம்ப நைஸாக மட்டும் அரைச்சிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பெரு பெருன்னு அரைச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கூடையும் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மின்ட்டோட ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவையும் ஷேர் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.